அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். தேவி நாராயணியத்தில் dasakam இருபத்தி எட்டில் ஏழு முதல் பதினொன்று வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. தௌ சக்தி சாஹாயத ஏவ தைத்யாத் நிஜக்னது சத்யமிதம் து தாப்யாம் ஹா விஸ்மிருதம் சக்த்யவமானதோஷாத் வினஷ்ட சக்தி கலு தாவபூதாம். ஹாலாஹலர்களுடன் யுத்தம் செய்து ஜெயித்தது அவர்களுடைய சக்தியால் அல்ல, அவர்களிடமிருந்த சக்திகளின் சக்தியால்தான். ஆனால் தாங்கள்தான் வெற்றிக்கு காரணம் என்று அகங்காரம் கொண்டார்கள். புவனேஸ்வரி சக்திகளை அவர்களிடம் தரும் பொழுதே சக்திகளை ஆதரவுடன் நடத்த வேண்டும், அலட்சியம் செய்தால் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் சொல்லியிருந்தாள். அன்று சொன்னது இன்று நடந்தது. சிவனும் விஷ்ணுவும் சக்திகளை துச்சமாக நினைத்ததால் சலனமற்றவர்கள் ஆனார்கள். தௌ பூர்வவத்ஸ்தாமிக சக்திரேகா ஜாயேத தக்ஷஸ்ய குலே மதீயாம் க்ஷீராப்திதோன்யாச்ச புராரிராத்யாம் கிருஹ்ணாது பశ్చాதிதராம் ச விஷ்ணுஹு. அம்பாள் சொன்னாள், இனி ஒரு பொழுதும் இப்படிப்பட்ட அபராதம் எனக்கு நிகழாமல் இருக்க வேண்டும். இப்பொழுது என்னை பிரார்த்தித்தபடியால் ஒரு சக்தி தக்ஷண கிரகத்திலும் ஒரு சக்தி பாற்கடலிலும் தோன்றுவார்கள். என்னுடைய கருணையால் அவர்களை சிவனும் விஷ்ணுவும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு காலதாமதமாகும். அதுவரை அவர்கள் சலனமில்லாமல் இருக்க வேண்டாம். இப்பொழுது அவர்களின் தொழிலை செய்ய என் கருணையால் அவர்களிடம் சக்தி உண்டாகும். இது தற்காலிகமே. இனிமேல் சக்தியை அவர்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னாள். தக்ஷனது ஆசையையும் பூர்த்தி செய்தாள். சர்வேஸ்வ சக்திம் பரிபூஜ்ய மாயாம் பீஜாதி மந்த்ரான் விதிவஜ்ஜபந்தஹ விராட் ஸ்வரூபம் மம ரூபமேதத் சச்சித் ஸ்வரூபம் ச சதா ஸ்மரேத. அம்பாள் மேலும் சொன்னாள், எல்லோரும் தன் சக்தியை ஆதரிக்க வேண்டும். என்னுடைய மூன்று ரூபத்தையும் சதா தியானம் செய்ய வேண்டும். விராட் ஸ்வரூபம் அண்ட சராசரங்களிலும் சக்தியாக இருப்பது விராட் ரூபம். சக்தி இல்லாவிட்டால் எதுவும் ஜடம்தான். பிரகிருதிக்கு சக்தி தருபவள் அம்பாள்தான். இப்பொழுது காணும் ரூபம் சுந்தரியான பெண் ரூபம். அது ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம். சச்சிதானந்த ஸ்வரூபம், பரமானந்த ஸ்வரூபம். தண்ணீரில் அலை வந்தாலும் நுரை வந்தாலும் ஆதாரம் தண்ணீர்தான். அதுபோல இந்த உலகில் இருப்பது எல்லாமே சச்சிதானந்தம்தான். எல்லாம் ஒரே தேவிமயம்தான். பலவாக நினைப்பது பிரமைதான். பிரயாத துஷ்டா ஜகதாம் சுபம் ஸ்யாத் ஏவம் த்வமாபாஷ்ய திரோததாத காருண்யதஸ்தே கிரிஷோ ஹரிஷ்ச சக்தாவபூதாம் நிஜ கர்ம கர்த்தும்.
இப்படி சொல்லிவிட்டு மணித்வீபவாசியான அம்பாள் மறைந்தாள். சிவனும் விஷ்ணுவும் தத்தம் செயல்களை செய்யத் தொடங்கினார்கள். இப்படியாக உலகத்தில் சக்திகள் தக்ஷனுக்கும் சமுத்திரராஜனுக்கும் மகளாக அவதாரம் செய்யும் வரை தற்காலிகமாக பிரச்சனைகளை தீர்த்து வைத்தாள் தேவி. மாதக் கடாக்ஷா மயி தே பதந்து மாமாஸ்து மே சக்த்யவமான பாபம் சர்வான் ஸ்வதர்மான் கரவாண்யபீதோ பத்ரம் மம ஸ்யாத் சததம் நமஸ்தே. சிவனுக்கும் விஷ்ணுவிற்கும் சக்தியை அலட்சியம் செய்த தோஷம் வந்தது. தனக்கு அப்படி ஏதும் வந்துவிடக்கூடாது. தான் எப்பொழுதும் தனக்குரிய தர்மங்களை செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று இதன் ஆசிரியர் தேவியிடம் பிரார்த்தனை செய்கிறார். இதுவே இதன் பொருளாகும். இத்துடன் இருபத்தி எட்டாவது தசகம் நிறைவு பெற்றது. இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.